வணக்கம், இது U2 Brutus, நான் minor. வர மார்ச் 14 அன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய 2025 மற்றும் 26க்கான பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறாங்க. இன்னும் பட்ஜெட்டே தாக்கல் பண்ணல, அதுக்குள்ளே அதை பற்றி எப்படா பேசுகிறது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இதில் ஒன்றிய அரசு நமக்கு தர வேண்டிய நிதியை நீ இந்த திட்டத்தை ஏற்றுக்கிட்டால் தான் நான் தருவேன் அப்படின்னு சொல்லி நமக்கு சேர வேண்டிய அந்த உரிமை தொகையை தராமல் அவங்க தடுக்கிறது, அதையொட்டி நாடாளுமன்றத்தில் நடந்த வாக்குவாதங்கள், அதில் ஒட்டுமொத்த தமிழர்களையுமே காட்டுமிராண்டிகள், அநாகரிகமானவர்கள் போன்ற துணியில் அந்த ஒன்றிய அமைச்சர் பேசுனது, இதெல்லாம் விவாத பொருளாக இருக்குது. இந்த நிதி நெருக்கடிக்கு இடையில இந்த 25-26க்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்வதற்காக தமிழ்நாட்டினுடைய நிதியமைச்சர் ஐயா தங்கம் தென்னரசு ரெடியாக இருக்கிறாரு. இதில் என்னென்ன வரப்போகுது, எவ்வளோ நெருக்கடிகள் இருக்குது போன்ற பல விஷயங்களை நம்முடைய பகிர்ந்து கொள்ள மூத்த பத்திரிகையாளர் ஐயா ஜென்ராம் அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் minor. என்ன சத்யாவை விட்டுட்டு என்ன கூப்பிட்டீங்க?
இல்லை சார், இப்போ பட்ஜெட்டை பற்றி சத்யா ரொம்ப விரிவாக பேசுவாருங்கிறது வேறு விஷயம். ஆனால் அதுக்கு இடையில அவருக்கு வேலை முக்கியமான வேலைகள் இருந்ததுனால அதை பங்கெடுக்க முடியாமல் போச்சு.
சரி,
இந்த 25-26க்கான பட்ஜெட்டு வர மார்ச் 14 காலை 9:30 மணிக்கு அவர் தாக்கல் பண்ண போகிறதா செய்திகள் வந்திருக்கு. இதில் நிறைய இன்னும் சிறப்பான திட்டங்கள் வரப்போகுது அப்படின்னு முன்னாடியே சில கட்டுரைகள் தமிழில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பென்ஷன், பழைய பென்ஷன்லாம் கூட இப்போ பண்ண முடியாது, நிதி நெருக்கடி இல்லை அப்படின்னு சில தகவல் வந்திருக்கு. ஒன்றிய அரசு நமக்கு தர வேண்டிய நிதியை தர்றதில்லை, கேட்டாக்கா இந்த திட்டத்தை ஏற்றுக்கிட்டால் தான் உங்களுக்கு தர வேண்டிய நிதியை தருவோம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக நமக்கு வர வேண்டிய நிதியை நிறுத்தி வச்சுட்டாங்க. இதுக்கு இடையில இந்த 25-26 பட்ஜெட் எப்படி வரப்போகுது சார்?
இல்லை, 25-26 பட்ஜெட் வந்து இந்த 3 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பை ஏற்றதற்கு பிறகு இந்த 3 ஆண்டுகள் எப்படி போட்டிருந்தாங்களோ அதை ஒட்டியே தான் அதனுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியாக இந்த பட்ஜெட்டும் இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். பட் இந்த ஒன்றிய அரசு இந்த 2100 கோடி ரூபாயை கொடுக்கல அப்படிங்கிறதுனால இந்த பட்ஜெட்டில் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்க போகிறது இல்லை. அந்த மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் கவலைப்பட வேண்டியது எதுவும் இல்லை. ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய நிதிநிலை எப்படி இருக்கோ அந்த அடிப்படையில் அதையெல்லாம் கருத்தில் கொண்டு பட்ஜெட் போடப்படும். அதில் சில விஷயங்கள் நீங்கள் சுட்டி காட்டியபடி இன்னும் வாய்ப்பில்லை அப்படின்னு இருக்கலாம். இப்போதைக்கு இருக்கக்கூடிய நிதி நிலைமையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை இப்போது உடனடியாக கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது இருக்கலாம். அந்த பழைய ஓய்வூதிய திட்டம், புதிய ஓய்வூதிய இப்போ நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டம் இரண்டுக்கும் இடையில பேலன்ஸ்டாக ஏதாவது செய்ய முடியுமா, அதற்கு ஏதாவது வழி இருக்காங்கிறது தெரியல. அது அமைச்சர்களும் சம்பந்தப்பட்ட ஊழியர்களும் ஓய்வூதியர்களும் பேசித்தான் அந்த முடிவுக்கு வர முடியும். அதனால் இப்போதைக்கு இந்த 3 ஆண்டுகளுடைய தொடர்ச்சியாக என்ன இருக்குமோ அதுதான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த 2150 கோடி ரூபாய் வந்து பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தாது அப்படின்னு நான் சொல்வதற்கு அந்த என்னுடைய உணர்வுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம், கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதாக முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து தொடர்ந்து 3 ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்காரு. அதை ஒட்டி அதிகமாக, அதாவது முதல்ல 36,000 கோடி கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் அடுத்த ஆண்டுல 40,000 கோடி கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் கடந்த ஆண்டுல 50,000 கோடி ஒதுக்கி இருந்தாங்க.
கடைசி பட்ஜெட்டில் கூட அதிகமாக நிதி ஒதுக்கியிருந்தாங்க.
அதன்படி பார்க்கும்போது கல்விக்கான முக்கியத்துவத்தை அரசு உணர்ந்திருக்கிறது, கல்விக்கான அக்கறையோடு தமிழ்நாடு அரசு இருக்கிறது. தமிழக மாணவர்களுடைய, ஏழை மாணவர்களுடைய வாழ்வில் அக்கறை இல்லாமல் இருக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை ஒரு வார காலமாக பாஜக தரப்பில் முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படிங்கிறத கடந்த காலத்தில் உண்டான பட்ஜெட்ல இருந்தும் கடந்த காலத்தில் அரசு செயல்படுத்தி இருக்கக்கூடிய திட்டங்களில் இருந்தும் நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியும். ஆனால் மனம் திறந்து ஒன்றை அணுகுவதாக இருந்தால் தானே அரசு என்ன செய்திருக்குதுங்கிறத பற்றி அவங்க கவலைப்படணும். அவங்க ஒரு மூடுண்ட மனசோட எல்லா பிரச்சனைகளையும் அணுகிறதுனால அரசு செய்திருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட அவங்களுக்கு எப்போதுமே தெரிவது இல்லை. இந்த திட்டத்தை செயல்படுத்தியது யார் அப்படின்னு கேட்கிற கேள்விக்கு பதிலாக அவங்க வேற வேற ஏதோ கேள்விகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதனால பட்ஜெட்டால பெரிய அளவில் புதிய அறிவிப்புகளும் எதுவும் இருக்காது, பெரிய பாதிப்பும் எதுவும் இருக்காது. ஒரு ஆவரேஜான சராசரியான, அதே சமயத்தில் கல்விக்கும் மருத்துவத்திற்கும் கூடுதல் நிதியோடு கூடிய ஒரு பட்ஜெட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை தாண்டி வரக்கூடியது எல்லாம் சர்ப்ரைஸ் இருக்கணும்ல. அது ஒருவேளை பெரிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டதுன்னா ரொம்ப மகிழ்ச்சி, அது சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னு.
ஆமாம், அது நிறைய கேள்வி என்ன வருதுன்னா, இப்போ தேர்தல் வேறு அருகாமையில் வர்றதுனால மகளிர் தொகை வந்து அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பல முனைகள்லேருந்தும் இந்த கருத்துக்கள் வருது. அதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா சார்?
இல்லை, அது ஒரு பெப்பை கிரியேட் பண்ணிட்டு ஒரு வேளை அது அந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வரலன்னா, அறிவிப்பு வரலன்னா, பாருங்க 1500 கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் கொடுக்காம போயிட்டாங்கன்னு ஒரு எதிர்வகையான பிரச்சாரத்தை செய்வதற்கு வசதியாக இப்போதே வதந்திகள், பல வதந்திகளை வெளியில் இருக்கக்கூடியவங்க கிளப்பி விடுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் வழக்கம் போல் எப்படி நம்ம செய்திகளை உண்மையான செய்திகள் பொய்யான செய்திகள்னு பிரித்து பார்க்குறோமோ அதே மாதிரி இப்படி வரக்கூடிய செய்திகளையும் பிரித்து பார்க்க வேண்டியது அவசியம்னு தான் தோணுது.
இப்போ இங்கே ஒன்றிய அரசுலேருந்து வரக்கூடிய நிதி வரலன்னாக்கா இந்த பிஎம்சி மட்டும் இல்லாமல் வேறு சில திட்டங்களுக்கும் அவங்க கொடுக்கும்போது 50-50 50-50 அப்படின்னு போட்டு ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் போகும்போது ரெண்டாவது பேஸில் பார்த்தோம்னாக்கா சுத்தமாக கைவிட்டுறாங்க. ஆரம்பிக்கும் போது ஒரு சிறு தொகை மட்டும் கொடுக்குறாங்க. இப்போ அந்த சிறு தொகையும் கொடுக்கறதில்ல. அப்போ ஒன்றிய அரசு நியாயமாக நமக்கு தர வேண்டிய அந்த திட்டங்களுக்கான தொகையும் தராமல் இருக்கும் பொழுது தமிழ்நாடு அரசு தன்னுடைய பட்ஜெட்லேருந்து எடுத்து அதை போட்டு முடிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுது. இங்கே இயற்கை சீற்றங்கள் வரும்பொழுது அதற்கான அமௌண்ட்டும் நமக்கு தர்றதில்லை. அதையுமே தமிழ்நாடு அரசு தன்னுடைய கையிலேருந்து தான் போட்டு நம்மளுடைய மக்களை பாதுகாக்க வேண்டியிருக்கு. இப்படி இந்த எதிர்பாராத விஷயங்களுக்கு ஃபண்டு ஒதுக்கும் பொழுது அப்போ ஒரு பட்ஜெட் போடும் பொழுது மக்களுக்கான நலன்களில் அது பாதிப்பை ஏற்படுத்துமா?
பாதிப்பை ஏற்படுத்தும். பொதுவாகவே வந்து நமக்கு வர வேண்டிய பணத்தெல்லாம் வராமல் பண்ணுறாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம கையில் இருக்கக்கூடிய பணத்தை தானே இருக்கிறவங்ககிட்ட நம்ம பிரித்து கொடுக்க முடியும். அந்த வகையில் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உண்மைதான். ஏன்னா பற்றாக்குறை பட்ஜெட்டில் இன்னும் கொஞ்சம் அதிகமான பற்றாக்குறையோட பட்ஜெட் போட்டு சமாளிக்கலாம், அல்லது கடன்கள் மூலமாக சமாளிக்கலாம். பட் எல்லாத்துலேயும் ஒரு சீலிங் இருக்குது, உச்சவரம்பு இருக்குது. அதனால் அதை மீறி நம்ம வாங்க முடியாது. இது வரைக்கும் வாங்காமல் தான் சமாளிச்சிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இப்போவும் சமாளிப்போம் அப்படின்னு நம்புகிறேன். ஆனால் ஏன் பாதிப்பை ஏற்படுத்தும் விதமாகத்தான் அவங்க நடந்து கொள்கிறார்கள், நோக்கமே அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவது தானோ அப்படிங்கிற சந்தேகம் எங்கிருந்து வருதுன்னா, அவங்களுக்கு இந்த வலிமையான மாநிலங்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய கோட்பாடுகளுக்குள்ள இல்லை. ஒற்றை ஆட்சி அது வலிமையான ஆட்சியாக டெல்லியில் இருக்கணும். ஒரே நாடு ஒரே ஆட்சி அது வலிமையாக இருக்கணும். மாநிலங்கள் வந்து அதிகாரமற்ற மாநிலங்களாக படிப்படியாக மாறி அதுக்கப்புறம் அது இல்லாமல் நேரடியாக அங்கிருந்தே நிர்வாகம் செய்யக்கூடிய அளவில் இந்த மாநிலங்களை மாற்றுவது, அல்லது வெறும் சிறு சிறு பகுதிகளாக மாற்றுவது. தமிழ்நாட்டை ஒரு 3 பகுதி 4 பகுதிகளாக பிரிச்சுட்டு அதை எல்லாத்தையும் மேலே இருந்து நிர்வகிக்கிறது. இங்கே ஒரு பாயிண்ட்ஸ்மேன் மட்டும் போட்டுட்டு அதுக்கு பெயருக்கு ஆளுநரோ அல்லது வேறு ஏதோ ஒரு பெயர் போட்டு வச்சுட்டு எல்லா மாநிலங்களையும் டெல்லியில் ஒற்றை ஆட்சியிலிருந்து கண்காணிப்பது அப்படிங்கிற முடிவுக்கு ஒருவேளை வரலாம். அதுதான் அவங்களுடைய சிந்தனையாக இருக்குமோங்கிற சந்தேகம் வருது. ஆனால் அதெல்லாம் அவ்வளவு எளிதாக நடந்து விடாமல் இந்திய அரசமைப்பு சட்டம் நம்மை பாதுகாக்கும் அப்படின்னு முன்பு போலவே இன்றும் அந்த நம்பிக்கையோடு இருக்கிறோம். அது இன்னும் எவ்வளோ நாளைக்கு அப்படிங்கிறது தான் தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களிடத்துல நம்மளால போய் பேச முடியுது. பல மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி சொல்லக்கூடிய வாதங்களை, அவர்கள் முன்வைக்கக்கூடிய கருத்துக்களை மக்கள் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவங்களுடைய உண்மையான பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன என்று பார்ப்பதற்கு பதிலாக அவங்களுக்கு கற்பனையான எதிரிகளை அவங்க முன்னால் நிறுத்தி இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு உணர்வை அதிகப்படுத்தி இந்துக்களை ஒருங்கிணைத்து அவர்களுடைய வாக்குகளை பெறும் அரசியலை தொடர்ந்து 3 தேர்தல்களாக செய்து வாக்குகளை பெற்று வருகிறார்கள் பல மாநிலங்களில். அவங்களுடைய உண்மையான வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு எது காரணம்ங்கிறத பற்றிய புரிதலை அரசியல் கட்சிகள் அவங்ககிட்ட எடுத்துட்டு போனாங்கன்னா எதிர்காலத்தில் அப்படி நடக்காது. அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கும் போது என்ன உணர்வோட தலைவர்கள் உருவாக்கினார்களோ அந்த இடத்துக்கு மீண்டும் கொண்டு வர வேண்டும். இந்த 15 ஆண்டுகளில் 12 ஆண்டுகளில் எப்படி பின்னோக்கி வந்ததோ அதை முன்னோக்கி கொண்டு வந்து 2016 ஸ்டேஜுக்கு கொண்டு வர்றதுக்கே இன்னும் ஒரு 10 வருஷம் ஆகுமோ என்னவோ. அதை தாண்டி அதுக்கப்புறம் தான் முன்னால் போகணும். இது அவநம்பிக்கையோடு பேசுகிற மாதிரி மூன்றாவது பெரிய நாடாக இந்திய பொருளாதாரத்தை கொண்டு வர்றதுக்கான வேலையை பிரதமர் செய்துட்டு இருக்கிறாரு. 2047 நூறாண்டு விடுதலை பெற்ற 100வது ஆண்டை கொண்டாடும் போது அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் அப்படிங்கிற பெருங்கனவுகளை நம்ம மத்தியில் அவங்க விதைச்சிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அதற்கான அடித்தளம் இருக்கா அப்படின்னு பார்த்தா அதற்கான அடித்தளம் தெரியல. இவங்களுடைய அதிகாரம் செலுத்தக்கூடிய இடத்துல அதை தரமாட்டேன் இதை தரமாட்டேன்னு மாநிலங்களை எட்டி மிதிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவர் நீங்கள் போட்டிருக்கிற வரிகள் எல்லாம் ரொம்ப அதிகமான வரி, அதனால நீங்கள் எங்களுக்கு எவ்வளோ வரி போடுறீங்களோ அதே மாதிரி நீங்கள் இங்கே அனுப்புகிற பொருட்களுக்கு நாங்கள் வரி போடுவோம் அப்படின்னு ட்ரம்ப் சொன்ன உடனே நடுநடுங்கி போய் வரிகளை எல்லாம் மாற்றக்கூடிய இடத்துல தான் ஒன்றிய அரசு இருக்கு. ஆக வல்லவனுக்கு வல்லவன் உலகத்தில் உண்டுன்னு நம்ம சாதாரணமாக பேசிட்டு இருக்கிற மாதிரி அவங்க அங்கே ட்ரம்ப்ட்ட இந்திய அரசு படுகின்ற வேதனைகளை பார்த்து நம்ம மகிழ முடியாதுங்கிறது உண்மைதான். ஆனால் இவர்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்களை இவர்கள் எப்படி நடத்துகிறார்கள்ங்கிறதையும் சேர்த்து பார்க்கும்போது அதை ஒப்பு நோக்குறதுக்கான ஒரு பார்வை வருது. அது அவசியம் இல்லாதது, தவறானது கூட இருக்கலாம். ஆனால் இங்கே வந்து மாநிலங்கள் ஒன்றிய அரசை எதிர்த்து நிற்குது, தமிழ்நாடு எதிர்த்து நிற்குது. நீங்கள் 5000 இல்லை எங்களுக்கு இழப்பீடு, 10,000 எங்களுக்கு இழப்பாக இருந்தாலும் நாங்கள் கவலைப்படலை, நாங்கள் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் அப்படின்னு இங்கே உறுதியாக எதிர்த்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் நிற்கிற மாதிரி, அமெரிக்காவில் நாங்கள் போட்டிருக்கிற டேரிஃப் எல்லாமே, வரி விகிதம் எல்லாமே சரியானது தான், எங்களுடைய மக்களுடைய உணர்வுகளுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் எங்கள் கொள்கைகளை, வரி கொள்கைகளை உருவாக்கி இருக்கிறோம், அதனால் இதை மாற்ற முடியாதுன்னு தைரியமாக அமெரிக்காவிடம் சொல்வதற்கான வலிமை இந்திய தலைமையிடம் ஏன் இல்லை அப்படிங்கிறதும் தெரியல. அவங்க சொன்ன உடனே இவங்க மாற்றுறதுக்கு தான் தயாராகிறார்கள். அவர் இன்னும் 1-2 நாட்களில் அவர் வந்து அதனுடைய ரிசல்ட்டை பார்ப்போம் அப்படின்னு வேற மிரட்டுகிறார். என்ன நடக்குதுங்கிறத அதையும் பார்க்கணும். ஆனால் தமிழ்நாடு மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரி விகிதம், ஃபினான்ஸ் கமிஷன் சொல்ல வேண்டிய வரி விகிதம் 42 இருந்தது, 41 ஆச்சு, இப்போ 40 ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக இங்கிருந்து போகக்கூடிய நேர் வரிகள், அதாவது டைரக்ட் டாக்ஸஸ், இன்கம் டேக்ஸ், அந்த மாதிரி டாக்ஸஸ்லேருந்து இங்கேருந்து போகக்கூடிய வரிகளில் கூட இங்கு திருப்பி வரக்கூடிய பர்சன்டேஜ் வந்து அஃபிஷியலாகவே குறையுது.
ம்.
அஃபிஷியலாகவே குறையுதுன்னா அன்அஃபிஷியலாக இன்னும் என்னென்ன நடக்குமோ அப்படிங்கிறது கேள்வியாக இருக்குது.
ஆனால் ஏன்னா இப்போ மறைமுகமாக வரக்கூடிய இல்லை நேரடியாக வரக்கூடிய வரிகள் கூட அஃபிஷியலாகவே கம்மியாகுது, அன்அஃபிஷியலாக இன்னும் எவ்வளோ ஆக போகுது அப்படின்றது நமக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ அப்படி இருக்கும் பொழுது இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற வருமானத்தை வச்சுக்கிட்டு இந்த கஜானா வச்சுக்கிட்டு ஒரு பட்ஜெட் போடணும், மக்களையும் பாதிக்கப்படக்கூடாது, பிளாடரையும் அமுக்கணும், தண்ணியும் வரணும், சூயிங்கமும் மெல்லணுங்கிற ஒரு முக்கியமான
வசனமும் பேசணும்.
பேசணும். அப்போ இதுக்கு இடையில இந்த பட்ஜெட் போடும் பொழுது தமிழ்நாட்டு மக்களுக்கு மறைமுகமான வரிகள் இந்த பட்ஜெட்டில் எதுவும் அதிகமாக, அதாவது அவங்கள பெரிய சுமையாக கருதாமல் இருந்தாலும் கூட அந்த வரி விகிதம் அதிகரிப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, இது இதற்கு மேலே புதிதாக மக்கள் மீது சுமத்துவதற்கு எதுவும் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ம்
இருக்கிற பட்ஜெட் இருக்கிற சோர்சஸை வச்சு என்ன பண்ண முடியுமோ பண்ணிடுவாங்க. கமர்ஷியல் டேக்ஸஸில் ஒரு பெரும் பகுதி மாநிலத்திலேருந்து வரக்கூடிய, மாநிலத்துக்கு கிடைக்கக்கூடிய வருவாயில் இப்போ பெரும் பகுதி கமர்ஷியல் டேக்ஸஸ்லேருந்து வருது. அதுக்கப்புறம் இந்த stamp duty and registration charges அந்த மாதிரி இடங்கள்லேருந்து ரெண்டாவது வருது. அதுக்கப்புறம் மீதி சின்ன சின்னதாக கொஞ்சம் இருக்குது. இவ்வளவுதான் ஸ்கோப்பு. மீதி சாதாரணமாக நம்ம கன்சியூம் பண்ணுற எல்லா பொருட்களும், நம்ம நுகர்கின்ற எல்லா பொருட்களுக்குமான வரிகள் எல்லாம் மாநிலங்கள் வந்து அவர்களுக்கான முன்னுரிமை, நம்ம மக்களுக்கு எது தேவை எது தேவையில்லைங்கிறத பொறுத்து வரி விதித்த காலம் தான் முடிஞ்சு போச்சு.
ம்
2017லேருந்து GST வந்ததுக்கப்புறம் நேரடியாக இங்கு பெறக்கூடிய அனைத்து வரிகளும் அங்கே போயிட்டு அங்கேருந்து தான் திரும்ப வருது.
ம்
அப்படி ஆயிடுச்சு. அதனால் இங்கே வருவாயை பெருக்கிக் கொள்வதற்கான ஸ்கோப்பே இல்லை. அதனால் 2004 நாங்கள் போராடின உடனே எங்களுக்கு எல்லாம் கிடைச்சிது அப்படின்னு பழைய உதாரணங்களோட மாநிலங்கள்கிட்ட தீர்வுகளை எதிர்நோக்கி பேசுறதுங்கிறது இப்போது வேண்டிய விரும்பிய தீர்வுகளை தராது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது.
ம் இல்லை, இந்த ஜிஎஸ்டிபியை பொறுத்து கடன் வாங்கிக்கலாம் இவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அப்படி பார்க்கும் பொழுது இந்த கடன் வந்து அதிமுக இப்போ எடுத்து பார்த்தோம்னா கம்பேரிட்டிவ்லி dmk ஆட்சியில் ப்ளஸ் ஏடிஎம்கே இவங்க ரெண்டு பேரோட ஆட்சியிலையும் பிரித்து வச்சு பார்த்தோம்னா ஏடிஎம்கே பேரில் அதிகமான கடன் வாங்கியிருக்காங்க கம்பேரிட்டிவ்லி சொல்லும் பொழுது. திரும்ப dmk ஆட்சிக்கு வந்து அவங்க அதை கடன் தொகையை குறைச்சி கையில் கொடுத்துட்டு போகிறாங்க. திரும்ப அவங்க ஆட்சியில் திரும்ப எகுறுது, திரும்ப அவங்கள்ட்ட வரும்போது கம்மி பண்ணி கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த கடன் தொகை வந்து இவங்களுடைய ஆட்சியில் அதிகமாக இவங்க கம்மியாக இவங்க ஆட்சியில் கம்மி பண்ணுறாங்க அப்படிங்கிறத விட இது வந்து சரியா அந்த கடன் அதிகமாக வாங்குறது அதை கம்மி பண்ணி கொடுக்கறது அப்படிங்கிறது அது சரிங்களா?
இந்த கடன் தொகையை தனியாக ஒரு லிஸ்ட்டு போட்டு இது அதிகமாக குறைவான்னு பார்க்கறதுக்கு பதிலாக சைட்லேயே வந்து பட்ஜெட்டரி அவுட்லே இருக்குல்ல, மொத்த பட்ஜெட் தொகை அதோட ஒப்பிட்டு பார்த்து முடிவு பண்ணணும்னா பரவாயில்ல.
ம்
இதோட சேர்த்து இன்னொன்னையும் கணக்கில் எடுத்துக்கணும், பணவீக்கம் எந்த அளவில் இருந்திருக்குங்கிறதையும் சேர்த்து எடுத்துக்கணும். அது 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 அந்த மாதிரி எல்லா ஃபேக்டரையும் கணக்கில் எடுக்காமல் வெறும் நம்பர்ஸை மட்டும் வச்சுட்டு நம்ம பேச முடியாது.
நம்பர்ஸை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணக்கூடாது.
அதிமுக ஆட்சி காலத்தில் குறைவாக இருந்தது, திமுக ஆட்சி காலத்தில் அதிகமாக இருந்ததுன்னு நம்ம பேச முடியாது.
ம்
சமூகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களையும் நம்ம சேர்த்து பார்க்கணும்.
ம்
இப்போ உரிமை தொகை, கட்டணமில்லா பயணம்
இது நேரடியாக பயனடைகிறது, நேரடியாக நம்ம பாக்கெட்டுக்கே வர்றதா இருக்குது. இவங்க இப்போ கொண்டு வந்து இந்த மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், விலையில்லா டிக்கெட்டாக இருக்கட்டும்,
கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் இது இந்த நொடியில நம்ம பாக்கெட்டுக்கு வர்ற 1000 ரூபாய் அப்படிங்கிறத தாண்டி இது சமூகத்தில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
மாற்றங்கள்.
அது வெவ்வேறு துறைகளில் தமிழ்நாடு முதல் இடத்துல வருது, ரெண்டாவது இடத்துல வருது அப்படின்னு நமக்கு ஒன்றிய அரசினுடைய துறைகளே ஒன்று ஒன்றும் சொல்லி சொல்லி தமிழ்நாட்டுக்கு விருது கொடுக்குறாங்கன்னா அந்த சமூக மாற்றம் வந்து எதனால் நடந்தது?
ம்.
அதில் பெரும்பாலும் கேரளாவும் தமிழ்நாடும் தான் அந்த பட்டியலில் முதல்ல வர்றாங்க.
ஆமாம், இதே dharmendra pradhan தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு தான் கல்வியில் முன்னோடியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
முன்னோடியாக இருக்குன்னு சொன்னார். இப்போ நாகரிகமற்றவர்கள்னு சொல்றாரு. சரி, சூழலுக்கு தகுந்த மாதிரி பேசுறாங்கன்னு வச்சுக்க வேண்டியதுதான்.
ஆமா.
அதுதான் அவங்க நாகரிகம்னு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். நம்ம கேரளாவும் தமிழ்நாடும் பல இடங்கள்ல இப்போ கூட சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்ல முதல் இடத்துல இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே அளவுகோல்ல இருக்கிறாங்கன்னு ஒரு செய்தி பார்த்தேன். அந்த மாதிரி இருப்பதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத அவங்க யோசிக்கணும். கோட்பாட்டளவில் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி அப்படிங்கிறதை இவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் அந்த மாதிரி ஒரு நிலையில செயல்பட இங்கே திராவிட மாடல் ஆட்சியும் அங்கே வந்து கம்யூனிஸ்டுகளுடைய ஆட்சியும், அங்கே கம்யூனிஸ்டுகளோ காங்கிரஸோ அவங்க எல்லாரும் யார் வந்தாலும் கிட்டத்தட்ட அந்த ஒரு ஃப்ரேம் ஒர்க்குக்குள்ள அந்த சட்டகத்துக்குள்ளே தான் வேலை செய்யணுங்கிற மாதிரி ஒரு பண்பை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதனால அங்கே இந்த இரண்டு மாநிலங்கள்லேயும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான்.
ம்.
அங்கே இடதுசாரிகளும் காங்கிரஸும் எப்படி மாற்றி மாற்றி வந்தாலும் அந்த சட்டகத்தை விட்டு வெளியில போய் அவங்க ஆட்சி செய்வது இல்லையோ, அதே மாதிரி தான் இங்கே தமிழ்நாட்டிலையும் திமுக அண்ணா திமுக அவங்க போட்டு வச்ச அவங்களே அந்த சட்டகத்துக்குள்ள, அந்த திராவிட மாடல் சட்டகத்துக்குள்ளே இருந்து யாரும் வெளியில வர்றது இல்லை. ஆனால் இதற்கு நேர் மாறாக நம்ம கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு கல்வி நிறுவனங்கள், பள்ளிக்கூடங்களும் அங்கே பாடம் நடத்துவதும் அங்கே மாணவர்களுடைய ப்ரொஃபைலும் நமக்கு ரொம்ப ஏமாற்றம் அளிக்கக்கூடிய வகையில் தான் யூபி, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற இடங்கள் எல்லாம் தெரியுது. செய்திகளில் பார்க்கும்போது அப்படித்தான் தெரியுது. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா அவங்க மனசில் இருக்கக்கூடிய பழைய பார்வைகள், இந்திய அரசமைப்பு சட்டம் வந்ததற்கு பிறகு எந்த விதமான பண்பாடுகளை எல்லாம் சட்டவிரோதமாக, எந்த பிற சட்டங்களை எல்லாம் எப்படி சட்டவிரோதம்னு சொன்னாங்களோ அதுக்கெல்லாம் பிறகும் கூட இன்னும் அதனுடைய மிச்ச சொச்சத்தை தலையில் வச்சுக்கிட்டு அல்லது அதை முழுமையாக மீண்டும் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு வேலை செய்கிறது சமூகத்தில் ஒரு பெரும்பகுதி மக்களை வந்து இந்த வளர்ச்சி பாதையிலிருந்து விலக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்குது. ஆக அப்போ அது மாநிலம் ஒட்டுமொத்த மாநிலமாக வளர்ச்சி அடைவதற்கு பதிலாக சில பகுதிகள் நல்ல வளர்ச்சி அடைந்ததாகவும் சில பகுதிகள் வந்து ரொம்ப பலவீனமாகவும் இருக்கக்கூடிய நிலையில தான் பல மாநிலங்கள் அங்கே இருக்கு. நமக்கு அதெல்லாம் நினைச்சு பார்ப்பதற்கான சூழலே கிடையாது. ஏன்னா இங்கே வந்து கிட்டத்தட்ட சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போனாலும் கிராமங்கள் இருக்குது. ஆனால் ஒப்பீட்டளவில் மிகப்பெரிய வேறுபாடுகள் இருக்காது. பக்கத்துலேயே, அதாவது அதிகபட்சம் 40% 50% அர்பனைஸ்டு ஸ்டேட்டாக இது இருக்குது. நகர்ப்புறமாக மாறி இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. இங்கே யூபியில் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழைய நிலை வந்து இங்கே பெரும்பாலும் பார்க்க முடியாது.
ம்.
அந்த மாதிரி ஏராளமான வளர்ச்சிகள் இருக்கு. இதை தாண்டி இவ்வளவு காலமாக நம்ம சிந்தனையில ஊறி போன சில விஷயங்கள் இங்கேயும் இருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை பார்க்கறதுக்கு பதிலாக அந்த ஓரிரு இடங்கள்ல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அளவுக்கு மீறி ஊதி பெரிதாக்கி அரசு செயல்படவே இல்லை அப்படின்னு சொல்வதற்கு யாரேனும் முயற்சி செய்தார்கள் என்றால் அதை சீர்தூக்கி பார்க்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் அவசியம். அவங்க சொன்னதை அப்படியே நம்பணும்னு அவசியம் இல்லை. சீர்தூக்கி பார்க்கணும். தங்களுடைய வாழ்க்கையில தங்களுடைய முன்னோர்களுடைய நிலையிலிருந்து நாம் எவ்வளவு தூரம் மாறுபட்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு நொடியாவது யோசித்து பார்த்துட்டு இன்று அவர்கள் கேள்விப்படுகின்ற வேறு விதமான செய்திகளை முடிவு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால அந்த பரந்த பெரும்பான்மையான மக்களுக்கு நெருக்கடியை உருவாக்கும் விதமாக வரப்போகின்ற பட்ஜெட்லேயும் எதுவும் தமிழ்நாட்டில் இருக்காது அப்படின்னு நான் நம்புறேன்.
ஓகே சார். அப்போ 25, 26ல் என்னென்னலாம் வரலாம், எப்படிலாம் இருக்கலாம் அப்படின்னு உங்களுடைய நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ பட்ஜெட் தாக்கல் பண்ணதுக்கு அப்புறம் ஒருவேளை நீங்கள் சொன்னதில் முரண்பாடான கருத்துக்கள் இருந்தால் திரும்ப நான்
வச்சு சாத்திர போறீங்க, என்ன திரும்ப கூப்பிட்டு சாத்துவீங்களா சத்யாவோட சாத்துவீங்களாங்கிறது தான் தெரியல.
திரும்ப போஸ்ட் பட்ஜெட்டில் நான் உங்ககிட்ட இதே மாதிரி இடத்துல வந்து உங்கள்கிட்ட ஒரு பேட்டி கேட்பேன்.
சரி,
நீங்கள் வேறு எந்த சேனலும் கொடுக்கக்கூடாது என்ற கோரிக்கையை உங்கள் முன் வைத்துக்கொண்டு இந்த பட்ஜெட்டை பற்றி உங்களை நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி நன்றி.